வணக்கம். நம்ம எல்லாரும் அதிக உற்பத்தி திறனோட அதே சமயம் குறைவான மன அழுத்தத்தோட வாழணும் தான் ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கு ஒரே வழி எப்பவுமே பிஸியா இருக்கிறது தானா? இன்னைக்கு ஸ்மார்டர் அப்படிங்கிற ஒரு புது சிந்தனை முறைய பத்தி பார்க்க போறோம். இது கடினமா உழைக்கிறத விட எப்படி புத்திசாலித்தனமா உழைக்கிறதுன்னு நமக்கு சொல்லித்தர போகுது.
ஒரு நிமிஷம், இந்த கேள்விய பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க கேலண்டர் முழுக்க மீட்டிங்ஸால நிரம்பி இருக்கிறது நிஜமாவே உங்க வெற்றிக்கு அடையாளமா, இல்ல அது உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சோர்வடைய வைக்குதா? இந்த பிஸியா இருக்கிறது ஒரு கௌரவ சின்னமா, இல்ல ஒரு பெரிய சுமையா?
உண்மையில என்னன்னா, நம்ம சும்மா பிஸியா இருக்கிறதுக்கும் நிஜமாவே எதையாவது சாதிக்கிறதுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. இந்த விளக்கம் அந்த இடைவெளியை எப்படி தாண்டி அர்த்தமுள்ள வேலைகளை மட்டும் நம்ம கவனத்தை செலுத்துறதுங்கிறத பத்தி தான்.
சரி, வாங்க இந்த பிரச்சனையோட ஆழத்துக்குள்ள போலாம். நம்மள நிறைய பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ சிக்கியிருக்கிற இந்த பிஸிங்கிற பொறிய பத்தி முதல்ல ஆராய்வோம். அது எப்படி நம்மளோட விலை மதிப்பில்லாத எனர்ஜியை உறிஞ்சுதேன்னு பாப்போம்.
எமிலி ஆஸ்டனோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்த ஸ்மார்டர் புக் இத தான் மையமா வச்சு பேசுது. பிரச்சனை நாம கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல இல்ல, ஆனா நம்ம உழைப்பு சரியான திசையில போகுதாங்கிறது தான் இங்க முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் நாம ஏன் எப்ப பார்த்தாலும் பிஸியா இருக்கிறதையே நம்ம மதிப்பா நினைக்கிற ஒரு கலாச்சார பழக்கத்தை மறுபரிசீலனை செய்ய சொல்லுது.
அப்போ இந்த பொறியிலிருந்து வெளியே வர்ற வழி என்ன? சும்மா பிரச்சனைய பத்தி மட்டும் பேசாம அந்த புக் சொல்ற சொல்யூஷனை நோக்கி இப்ப போலாம். ஒரு ஸ்மார்ட்டான வழி இருக்கு.
பாருங்க, சண்டே டைம் ஸ்டைல் பத்திரிக்கை இந்த புத்தகத்தை எப்படி சொல்லுதுன்னு இந்த ஒரு மேற்கோளே இந்த புத்தகத்தோட முக்கியத்துவத்தையும் இது யாருக்காக பேசுதுங்கிறதையும் தெளிவா காட்டுது. இது வெறும் டிப்ஸ் குடுக்கற புக் இல்ல, இது ஒரு மைண்ட் செட் ஷிஃப்ட்.
இந்த புத்தகத்தோட இதயம்னு சொன்னா அது இந்த முக்கியமான கொள்கைகள் தான். உதாரணத்துக்கு, உங்க நேரத்தை மேனேஜ் பண்றதுக்கு பதிலா உங்க எனர்ஜிய மேனேஜ் பண்ணுங்க. தேவையில்லாத வேலைகள்ல இருந்து விடுபட்டு ஒரு பிஸி டீடாக்ஸ் செய்யுங்க. அப்புறம் உங்களுக்காகவும் உங்க நேரத்துக்காகவும் உறுதியான எல்லைகளை அமைச்சுக்கோங்கன்னு இதுல சில நடைமுறை வழிகள் இருக்கு.
ஓகே, இப்ப இந்த ஃப்ரேம்வொர்க்கோட ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். நாம பொதுவா செய்யற தவறுகள் என்ன, அது இந்த ஸ்மார்ட்டர் முறை எப்படி சரி பண்ணுதுன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இதுதான் முதல் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பிஸியா இருக்கிறதே ஒரு பெரிய சாதனை மாதிரி நினைக்கிறது. அதுக்கு பதிலா நாம செய்யற ஒவ்வொரு வேலையும் நம்மளோட இலக்க நோக்கி நம்மளை கொண்டு போகுதா, இல்ல சும்மா நம்ம நேரத்தை வீணடிக்குதான்னு நம்மள நாமளே கேட்டுக்கணும். இந்த ஒரு சிம்பிளான கேள்வி நம்ம கவனத்தை உடனடியா மாத்தி அமைக்கும்.
நிறைய வேலைய ஒரே நேரத்துல செய்யறது ஒரு சூப்பர் பவர்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையில என்ன நடக்குது? நம்ம கவனம் சிதறி எந்த வேலையுமே ஆழமா செய்ய முடியாம போயிடுது. ஒரு நேரத்துல ஒரு வேலையில முழு கவனத்தை செலுத்துறது தான் உண்மையான உற்பத்தி திறனுக்கும் சிறந்த முடிவுகளுக்கும் வழிவகுக்கும்.
இது ஒரு செம்ம புரட்சிகரமான யோசனைங்க. நம்ம நாள் முழுக்க நம்ம எனர்ஜி ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? காலையில ஃப்ரெஷ்ஷா இருக்கலாம், மதியம் கொஞ்சம் டல்லா இருக்கலாம். இத புரிஞ்சுக்கிட்டு கஷ்டமான, அதிகமா யோசிக்க வேண்டிய வேலைகளை நம்ம எனர்ஜி அதிகமா இருக்கிற நேரத்துல செய்யறது தான் புத்திசாலித்தனம். முடியாதுன்னு சொல்றது சுயநலம் கிடையாது. அது நம்மள நாமளே பாதுகாத்துக்கிற ஒரு முக்கியமான வழி. தெளிவான பவுண்டரிஸ் இல்லைன்னா மத்தவங்களோட கோரிக்கைகளாலையும் எதிர்பார்ப்புகளாலையும் நாம சுலபமா மூழ்கிடுவோம். இத நம்ம நேரத்தையும் எனர்ஜியையும் பாதுகாக்கும். வாழ்க்கை எப்பவுமே நம்ம பிளான் பண்ண மாதிரி போகாது. ஒரு டைட்டான, மாத்திக்கவே முடியாத ஷெட்யூலை விட ஒரு ஃபிளெக்சிபிளான சிஸ்டம் தான் லாங் ரன்ல நமக்கு உதவும். அதாவது திட்டங்கள் மாறும்போது அதுக்கேத்த மாதிரி நம்மள மாத்திக்கிட்டு ரூல்ஸை விட சிஸ்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முன்னேறி போறது தான் இதோட நோக்கம். இப்போ இதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ஐடியாஸ் எல்லாம் எப்படி ஒரு கான்கிரீட்டான பிளானா மாறுதுங்கிறது தான். வாங்க, அடுத்ததா இந்த மாற்றங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வரதுக்கு ஒரு தெளிவான கட்டமைப்பை பார்க்கலாம்.
இந்த கான்செப்ட்ஸை வெறும் தியரியா மட்டும் பார்க்காம அதை நடைமுறைப்படுத்த ஒரு தெளிவான ஸ்டெப் பை ஸ்டெப் கைடு இங்க இருக்கு. முதல் சில வாரங்கள்ல புத்தகத்தை படிச்சு யோசிக்கிறதுல ஆரம்பிச்சு உங்க எனர்ஜிய ஆடிட் பண்றது, பிஸியான வேலைகளை நீக்குறது, எனர்ஜிக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்றது, கடைசியா உங்க பவுண்டரிஸ உருவாக்குறதுன்னு இந்த பன்னெண்டு வார திட்டம் இந்த புது பழக்கங்களை உங்க வாழ்க்கையோட ஒரு பகுதியா மாத்த ஹெல்ப் பண்ணும்.
அப்போ ஸ்மார்டர் பத்தின ஃபைனல் வெர்டிக்ட் என்ன? இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வா? வாங்க, இந்த புத்தகத்தோட விமர்சனத்திலிருந்து ஒரு பேலன்ஸ்ட் வியூவை பார்ப்போம். நிஜம்தான், எந்த ஒரு சொல்யூஷனும் எல்லாருக்கும் செட் ஆகாது. இந்த புத்தகம் ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டார்டிங் பாயிண்ட் கொடுக்குது. அதோட பலம் எங்க இருக்குன்னா, அதோட தெளிவான ஆக்ஷன் பிளான்லயும் எனர்ஜி மேல அது காட்டுற புது கவனத்திலயும் தான். அதே நேரத்துல சில கூற்றுகளுக்கு இன்னும் ஆழமான ஆராய்ச்சி தேவைப்படலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட கலாச்சார சூழலும் வேற வேறங்கிறத நாம மனசுல வச்சுக்கணும்.
சோ ஃபைனலா இத ஒரு டூல் பாக்ஸ் மாதிரி நினைச்சுக்கோங்க. இதுல இருக்கிற கருவிகளை எப்போ எப்போ யூஸ் பண்ணணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. இந்த ஐடியாஸை எடுத்து உங்க தனிப்பட்ட தேவைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஏத்த மாதிரி மாத்தி அமைக்கிறது தான் உண்மையான வெற்றி.
இந்த பகுதியை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வியோடு உங்களை நான் விட்டுட்டு போறேன். உங்க எனர்ஜியை திரும்ப கொண்டு வர இந்த வாரம் நீங்க கைவிடக்கூடிய ஒரே ஒரு பிஸியான வேலை எது? இன்னைக்கே ஒரு சின்ன மாற்றத்தை செஞ்சா கூட ஒரு பெரிய ஸ்மார்ட்டான பயணத்தை உங்களால ஆரம்பிக்க முடியும். யோசிச்சு பாருங்க.